பஞ்சாபில் நொடி பொழுதில் கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்திருக்கிறது. அந்த காட்சிகளை பார்ப்போம்.
பஞ்சாபில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குக்கு மத்தியில் பழமை வாய்ந்த கட்டடத்தில் இருந்து 22 சிஆர்பிஎஃப் வீரர்கள் உள்பட 25 பேர் ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டனர். சவால் நிறைந்த சூழலில் ராணுவ வீரர்கள் அசாத்திய திறமையை வெளிப்படுத்தி 25 பேரையும் பத்திரமாக மீட்டனர். மேலும் அவர்களை மீட்ட அடுத்த சில நிமிடங்களில் கட்டடம் இடிந்து ஆற்றில் விழுந்த காட்சி சமூக வலைதளத்தில் வேகமாக பரவியது.
சேலம் மாவட்டம் ஓமலூர் பக்கத்துல வாகனத்தை திருடி ஓட்டு செல்ல முயன்ற போது பெண் விரட்டியதுனால திருடன் விழுந்து ஓடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
உத்தரகண்ட் மாநிலம் உத்தரகாஷியில் பெய்த கனமழை காரணமாக யமுனையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்ததால் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைந்தனர். மேலும் ஆங்காங்கே பாலம் மூழ்கும் அளவுக்கு வெள்ளம் பாய்ந்தோடுவதால் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.